வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த புத்தம் புதிய காணொலியில் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு, அதுக்கு முன்னாடி இத்தனை நாட்களாக ஆஸ்ட்ரோவேல் ஜோதிடத்துல பதிவுகள் போட முடியல. பல காரணங்களால, பல பர்சனல் ரீசன்ஸ்னால அதை போட முடியாம போனதுக்கு மிகுந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இனிமேல் உங்களை தினசரி தொடர்பு கொள்வேன் என்ற உறுதியுடன் இன்று நம்ம புதிய இதை தொடங்குறோம். இன்னைக்கு நம்ம பேச போறது, இனிமேல் பேச போறது காதல். மனித உணர்வுகள்ல மிக சிறந்ததான ஒரு உணர்வு காதல் என்பது, அன்பு என்பது. இந்த அன்பு யாருக்கு யார் மேல வேணாலும் வரலாம். அந்த வகையில தாய் மகன், தந்தை மகள், ஒரு இளைஞன் இளைஞி, இல்ல ஒரு யாருக்குள்ள வேணா வந்து இந்த காதல் அப்படிங்கிற மகத்துவமான ஒரு உணர்வு வந்து வரலாம். இந்த காதல் வந்து எதையும் எதிர்பார்ப்பதில்லை. பல நேயர்களுடைய விருப்பத்திற்கிணங்க பன்னிரண்டு ராசிகளுக்கான காதல் என்ன அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு பார்த்துருவோம் வாங்க. இன்னைக்கு அந்த வரிசையில நம்ம பேச போறது மேஷராசி. மேஷராசி அன்பர்கள், மேஷராசிக்கு உண்டான காதல் என்னென்ன, யார்கிட்டலாம் காதல் வரும், எந்தெந்த ராசிகள் கிட்ட காதல் வரும், என்னென்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு, அப்படி பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கணும், தீர்வுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எல்லாத்த பத்தியும் விரிவா பேசலாம் வாங்க. காதல், இந்த காதல் இல்லாம கடந்து வந்த மனிதனை நம்ம பார்க்கவே முடியாது. அந்த வரிசையில மேஷராசி அன்பர்களுக்கும் காதல் என்பது உறுதியாக வரும். இவங்களுடைய ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்மராசி தான் கால புருஷனுடைய காதல் ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த வகையில அற்புதமான காதல் பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு ராசி மேஷராசி. முதல் விஷயம், மேஷராசிக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல டாமினேஷன் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். அவங்க யாரை காதலிச்சாலும் சரி, இவங்களுடைய பண்புகளை அவர்கள் மேல் தாக்குதல், அதாவது டாமினேட் பண்ணக்கூடியதாக இருப்பாங்க. அடக்கி ஆளக்கூடிய தன்மை என்பது இருக்கும். இது பிறவியாக வரக்கூடியது. இதுல தவறு சரி என்பது அவரவர் காதலை அவரவர் பார்க்கின்ற பார்வையை பொறுத்ததை தவிர இதுல தவறு அப்படின்னு குறிப்பிட்டு நம்ம சொல்லிட முடியாது. பொதுவா பேசும்போது மேஷராசி என்பவர்களுக்கு செவ்வாயுடைய வீடு, இவர்களுக்கு அவசரம் என்பது இயற்கையா இருக்கும். இந்த காதலுமே கூட மேஷராசி என்பவர்களுக்கு அவசர அவசரமா வரும். அதே மாதிரி காதல் விலகுவதும் கூட அவசர அவசரமா விலகும்.
நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய தன்மையில மேஷராசி என்பவர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. அதாவது காதலிக்கும் போது மேஷராசி என்பவர்களுக்கு டக்கு டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய தன்மை என்பது இருக்கு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தான் யாரை காதலிக்கிறோம், அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத அலசி ஆராயறதுக்கு முன்னாடி காதல் வந்துவிடும். இந்த காதல் எப்படின்னா, தன்னுடைய காதலையோ காதலையோ ஆளுமைத்தன்மை செலுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை என்பது வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரி, நீ இப்படிதான் இருக்கணும், நீ இதை செய்யக்கூடாது, நீ இதை செய்யணும், நீ இப்படி செய்தால் நான் எனக்கு வந்து நான் உங்களோட பேச மாட்டேன், நீ இப்படி செய்யலைன்னா நான் உங்களோட பேசுவேன் அப்படிங்கிறது தனி மனித சுதந்திரத்துக்குள்ள ஈடுபடுறதா இருந்தாலும் கூட, ஆனா இவங்களை கேட்டீங்கன்னா அக்கறையின் பாலாக, உன்மேல் வைத்த பாசத்தின் பாலாக நான் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வெகு நேரத்துல அந்த கோடு என்பது மெல்லிய கோடு, அக்கறைக்கும் ஆளுமை தன்மைக்கும் உள்ள கோடு வந்து ரொம்ப மெல்லிசு கோடு. அத எப்படி உள்வாங்குறாங்க எதிர்பக்கம் இருக்கிறவங்க அப்படிங்கிறதும் ஒரு பெரிய விஷயம் இருக்கு. அதனால அதனால ஜாக்கிரதையா தன்னுடைய காதலை அணுக வேண்டியது மேஷராசி என்பவர்களுடைய பொறுப்பு. இப்ப மேஷராசி என்பவர்களுக்கு எந்த ராசிகள் அருமையான காதல் துணையாக இருக்க முடியும் அப்படிங்கிற வரிசையில நம்ம பார்த்தோம்னா, முதலாவதா வரக்கூடியது சிம்ம ராசி. இதுக்கு பெரிய ஒரு காரணம்னா சொல்ல தேவையில்லை. காதல் ஸ்தானத்துக்கே அதிபதியா வரக்கூடிய சிம்ம ராசி மேஷராசிக்கு மிக மிக நெருக்கமான ஒரு ராசி. காதல் பண்றதுலயும் சரி, சிம்ம ராசிக்கும் முதலிடம், மேஷ ராசிக்கும் முதலிடம். இவங்க ரெண்டு பேரும் சுருக்கமா சுலபமா இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடியது துலாம் ராசி அண்ட் தனுசு ராசி. இந்த துலாம் ராசியை பாத்தீங்கன்னா மேஷ ராசியுடைய ஏழாம் பொருத்தமாக வரும். அதாவது ஒருத்தர் சரியா இல்லை ரெண்டு பேர் அப்படின்னா ஏழாம் பொருத்தம்னு. அந்த மாதிரி ஏழாம் பொருத்தமாக வரக்கூடியது துலாம் அப்படி வந்தாலும் கூட ஏதோ மேஷராசிக்கு துலாம் ராசி பெண்கள் மேல, துலாம் ராசி ஆண்கள் மேல மிக மிக ஒரு ஒரு என்ன சொல்றது ஈர்ப்பு என்பது அதிகமாக இருக்கும், கவர்ச்சி என்பதும் இருக்கும். இந்த ஈர்ப்பின் காரணமாக மேஷராசி என்பர்கள் துலாம் ராசி பெண்கள் மேல அதிகமா காதல் படுறது, அதிகமா கோபப்படுறதும் நடக்கும், நடந்துகிட்டே இருக்கும். சண்டை போடுவாங்க, சேருவாங்க. இதை பார்த்த மத்தவங்க தான் குழம்பி போயிடுவாங்க. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கும் மேஷ ராசிக்கும் இடைவிடாத ஒரு நட்பும் காதலும் உண்டு. இப்ப மேஷராசியுடைய ஒன்பதாம் வீடாக தனுசு வருவதனால இந்த மேஷராசி அன்பர்களுக்கு தனுசு ராசி பெண்களை பார்த்தாலோ இல்ல மேஷராசி பெண்களுக்கு தனுசு ராசி ஆண்களை பார்த்தாலோ உடனடியாக தன்னை அறியாமல் ஒரு ஈர்ப்பு வரும். அது என்ன மாதிரியான ஈர்ப்பு அப்படின்னா, இவங்க இவ்வளவு பக்குவமா இருக்காங்களே, இவங்க நமக்கு வாழ்க்கை துணையா இருக்கக்கூடியது எல்லா குவாலிட்டிஸும் இவங்கள்ட்ட இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு தன்னறியாத ஒரு ஒரு போதையே கூட வரலாம். ரொம்ப பிடிக்கும். அதாவது மேஷராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிக்காரர்கள் மீது அன்பு என்பது அளவற்றதாக இருக்கும். இப்ப அந்த ஈர்ப்பின் காரணமாக தனுசு மேஷம் ஒரு நல்ல ஜோடியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. இப்போ மேஷராசிக்காரர்கள்ல காதல் சம்பந்தப்பட்ட எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர சாத்தியம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதலாவதாக வருவது வாய் தகராறு. இது மேஷராசிக்கு பாத்தீங்கன்னா சாதாரணமா தன்னுடைய காதலனுடையோ காதலியோடையோ பேசி பேசி சாதாரண ஒரு வாய்ச்சண்டை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல ஆகி, ஏன் சில நேரங்கள்ல சில சமயங்கள்ல முறிவுகளை கூட ஏற்படுத்தும். ஏன்னா மேஷராசி என்பவர்களால அவசர அவசரமா முடிவெடுத்து அவசர அவசரமா பேசாம இருக்கவே முடியாது. இந்த குணம், இந்த வாய்ச்சண்டை போடக்கூடிய, வாய் தகராறு போடக்கூடிய இந்த குணத்தை சரி செய்து கொண்டால் மிகப்பெரிய அளவுல பிரிந்து போனவங்களே கூட மறுபடியும் வந்து சேரக்கூடிய அளவு இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க பேசாம இருங்க சார், தன்னால எல்லாம் நடக்கும்னு. அதைத்தான் நம்மளும் சொல்றோம். மேஷராசி என்பவர்கள் காதலனுடையோ காதலியோடையோ குறைவாக பேசினா வளமோடு வரலாம். அடுத்தபடியாக மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காதல்ல வரக்கூடிய பிரச்சனை எதுன்னு பாத்தீங்கன்னா வீண் வம்பு. மேஷராசிக்கு சும்மா இருக்க முடியாது. தன்னுடைய காதலனையோ காதலியோ தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மை என்பது இருக்கும், மறைந்தோ நேரடியாகவோ. அப்ப என்ன ஆகும், சராசரி மனிதனுக்கு அதை வந்து கொஞ்சம் காயப்படுத்தும். முதல் தடவை சரியா இருக்கும், ரெண்டாவது தடவை சரியா இருக்கும், ஐந்தாவது தடவை பத்தாவது தடவை தூண்டி விடும்போது, அது இங்கிலீஷ்ல இன்டிமிடேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நோண்டி நோண்டி விடும்போது ஒரு மனிதனுடைய உணர்ச்சிகள் ஒரு சமயத்துல வெடிக்கும். அந்த மாதிரி எதிராளி இருக்கக்கூடிய எதிரே இருக்கக்கூடிய காதலனோ காதலியோ வெடிக்கும் போது இவங்களால அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாது. என்ன, நான் விளையாட்டுக்கு தானே சொன்னேன், இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அந்த காயம், அந்த ரணம் சில நேரங்களில் மறைவதில்லை. இந்த பாடத்தை மேஷராசி என்பவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக காதல்ல வரக்கூடிய பிரச்சனை மேஷராசி என்பவர்களுக்கு மன உளைச்சல். எந்த மாதிரியான மன உளைச்சல்? தன்னுடைய காதலனோ காதலியோ தன்னுடன் பேச விரும்பவில்லை, தான் சிந்திக்கக்கூடிய நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி அவங்களும் நினைக்கல அப்படிங்கிறத இவங்களால தாங்கிக்க முடியாது. ஏன் மாதிரி நினைக்கலையே, எப்படி வித்தியாசமா அவன் நினைக்கிறான், எப்படி வித்தியாசமா அவன் நினைக்கிறான் அப்படிங்கிறத தாங்கிக்கிறக்கூடிய மனப்பான்மை என்பது குறைவாக இருக்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, பிடிவாதமும் வீம்பும் இருக்கும்போது இது ரெண்டும் சேரும்போது இந்த மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ மேஷராசியில் காதலிக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ மிக கவனமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, நாம நம்ம தான், மற்றவங்க மற்றவங்க தான். எல்லோருமே தனி மனிதர்கள், எல்லோருக்குமே தனியான எண்ணங்கள், ஆசைகள், பாசங்கள் எல்லாமே உண்டு. அப்போ நம்ம மாதிரியே நம்ம நினைக்கிற மாதிரியே மற்றவங்களும் நினைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. இப்படிங்கிற பாடத்தை நீங்க படிச்சுக்க வேண்டும். மேஷராசி என்பவர்களுக்கு இன்னொரு காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு. என்னதான் உயிருக்கு உயிரா மேஷராசி என்பவர்கள் காதலிச்சாலும் தன்னுடைய வீட்டுல பெற்றோர்கள் அவர்களுக்கு சம்மதம் கொடுக்கறதுல பெரிய பிரச்சனை இருக்கு.
தவிர சம்மதம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இரு அப்படின்னு சொன்னா கூட போதும் இல்லையா? ஆனா அப்படி இல்லை, பெற்றோர்களுடைய எதிர்ப்புகள் நிறைய இருக்கு. அப்ப மேஷராசி அன்பர்கள் பிரச்சனை என்னன்னா, காதலிக்கிறோம், ரொம்ப ட்ரூவா இருக்கும், ஒரு ஸ்டேஜ்ல கல்யாணம் அப்படின்னு வரும்போது பெத்தவங்க அதை எதிர்க்கும் போது அந்த எதிர்ப்புங்கிறது ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்கு. ரொம்ப அளவுக்கு அதிகமா பாசம் வச்ச அம்மாவோ அப்பாவோ நம்மளோட காதலை ஏத்துக்கல அப்படிங்கிற மன அழுத்தம் இவங்களுக்கு வருது. அடுத்தபடியாக மேஷராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, காதல்ல ஏமாற்றம். தன்னுடைய காதலி தன்னை தவிர வேறு யாரோடையோ நிறைய பேசுறா. அது நண்பனாக இருக்கலாம், இப்பெல்லாம் எல்லாரும் சொல்லக்கூடிய பெஸ்டீஸாக இருக்கலாம், இல்ல காதலனாக கூட இருக்கலாம். ஆனா வேறு எந்த ஆணோடையோ அவர் பேசுறா, அவர் பழகிறா அப்படிங்கிறத மேஷராசி அன்பர்களால கொஞ்சம் கூட தாங்கிக் கொள்ள முடியாது, சகித்துக் கொள்ள முடியாது. அந்த விஷயம் கேட்ட உடனே ஏமாற்றத்துடைய உச்சத்துக்கே மேஷராசி அன்பர்கள் போறாங்க. அப்படி போகும்போது சில சமயங்கள்ல மிகவும் மன உளைச்சல், மிகவும் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறாங்க மேஷராசி அன்பர்கள். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, முதல்ல மேஷராசி அன்பர்கள் காதல்ல அந்த அளவுக்கு ஏமாற்றம் அடைகிற அளவுக்கு இன்னொரு நபரை போய் காதலிக்கிற அளவுக்கு அவங்க போற அளவுக்கு வச்சுக்க கூடாது. அப்படியே போனாலும் நீங்க என்ன செய்யணும்னா, காலம் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கைய மறுபடி தொடங்கும். அடுத்தது மேஷராசி என்பவர்கள் திருமண வாழ்க்கையில எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிச்சா இந்த காதல் திருமணம் என்பது சுவையாக இருக்கும், நல்ல நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல வரக்கூடிய பிரச்சனைகள் அலசணும்னா அதுல முதல்ல வரக்கூடியது மேஷராசி என்பவர்களுடைய அடிப்படை பண்பான ஃபர்ஸ்ட் சைலண்ட், அப்புறம் வைலண்ட். ஏன்னா மேஷராசி என்பவர்கள் எடுத்தீங்கன்னா தன்னுடைய திருமண வாழ்க்கையை பாக்குறாங்க, அரேஞ்ச் மேரேஜ்னே வச்சுக்கோங்க, அப்ப கூட சரி, இல்ல காதல் என்ன, தன்னுடைய எல்லா விதமான நல்ல பண்புகளை தான் வெளிப்படுத்த முடியும் யாருமே சரி. அப்படி இருக்கும்போது சில தவறான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா முதல்ல வந்து அவங்களுக்கு அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் நாளடைவுல அவங்களுடைய உண்மையான சுரூபம் என்ன பண்ணும்னா, பிடிவாத குணம், அந்த வந்து ஒரு கோபம், இதெல்லாம் வெளியில வரும். அப்படி வரும்போது தான் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுக்கு தீர்வு என்னன்னு பார்க்கும்போது முதலையே வெளிப்படையா பேசிக்கணும். காதலிக்கும் போதோ திருமணத்துக்கு முன்னாடியோ என்னுடைய நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் இது, என்னுடைய நெகட்டிவான விஷயங்கள்லாம் இது, இதெல்லாம் உனக்கு ஓகேவா அப்படின்ற வெளிப்படையா பேசினாலே கூட ஒத்து வந்தா பார்ப்போம், இல்லைன்னா யாருக்கு ஒத்து வருதோ அவங்கள திருமணம் பண்றது நல்லது. ஆனா மேஷராசி என்பவர்கள்ட்ட நிறைய நல்ல குணமும் இருக்கு இல்லையா? அது ரொம்ப முக்கியமான குணம் நேர்மை. அதே மாதிரி தான் எடுத்த காரியத்துல கண்ணா இருக்கிறது, அதே மாதிரி அன்பு, மிகுதியான அன்பை மற்றவங்க மேல செலுத்துறது. இந்த இந்த மூன்று விஷயங்களும் மேஷராசி என்பவர்களுக்கு மிக மிக ஒரு நல்ல குணங்களா பார்க்கப்படுது. இப்போ மேஷராசி எடுத்தீங்கன்னா நிறைய ஒன்பது கிரகத்துல எந்த கிரகத்தோட தாக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ராசிநாதனான செவ்வாய், அதை தவிர நான்காம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய குரு பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் வரார். இந்த குருவும் செவ்வாயும் தான் மேஷராசி அன்பர்கள் மேலேயான அதிகமான நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். இது பிறந்த ஜாதகத்தை பொறுத்தும் இப்ப இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை பொறுத்தும் இந்த வாழ்க்கை மேஷராசி அன்பர்களுக்கு மாறுதல்களான பலன்களை தந்து கொண்டே இருக்கும். இப்ப மேஷராசி அன்பர்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தன்னோட காதலன் கிட்டயோ காதலிக்கிட்டயோ எந்த மாதிரியான ஒரு குவாலிட்டிஸை வந்து எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல முதல்ல வர்றது வந்து நேர்மை. ஏன்னா தானும் நேர்மையா இருப்பாங்க. அப்ப நேர்மை எதிர்பார்க்கறது கரெக்டு தானே. அடுத்தபடியா வரக்கூடியது அன்பு, அதுக்கு அடுத்தபடியா வரக்கூடியது பொறுமை. மேஷராசி அன்பர்களோட காதலிக்கணும்னாலும் சரி, குடும்பம் நடத்தணும்னாலும் சரி, கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். அதை காதலிக்கிற காதலியோ காதலனோ புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி மேஷராசி அன்பர்களுக்கு தேவையானது எது? அவங்க கெட்டவங்க இல்லை, நல்லவங்க. அவங்களுக்கு தேவையானது எது அப்படின்னா அரவணைப்பு, எம்ப்ரேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய, எடுத்துக்க கொள்ளக்கூடிய ஒரு நபர் தான் அவங்க தேடுறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.